வெள்ளிக்கிழமை பார்த்தோம்னா நம்ம பூஜைகள்லாம் செய்வோம் அதை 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 கோயிலுக்கெல்லாம் போவோம் அதன் அடிப்படையில் சொல்கிறேன் ஆனால் ஒரே ஒரு முக்கியமான விஷயம் மருதாணிவாக வந்து இது சுப விஷயங்கள் அப்படின்னும் போது வீட்டில் சுப விஷயங்கள்லாம் நம்ம செய்தோம்னா ரெண்டு இதே மாதிரி தான் நம்மளுடைய ஆன்மீகன் வரும்போது ஒருத்தருக்கு ஒரு பிரச்சனைன்னு வந்தால் அதுக்கு இப்படி ஒரு பூஜை கூட இருக்கிறது இப்போ மற்றதுக்கெல்லாம் கூட பெரிய விஷயம் இதுக்கு எல்லாமே ஈஸி தான் ஆனால் இது எல்லாம் நான் சொல்கிறேன் எந்த மருதாணி அப்படின்னா வாழ்க நலம் ஓம் கிளீம் காமாக்கிய நமோ நமக சார் வணக்கம் வணக்கம் எப்படி இருக்கீங்க இன்றைய வந்து இந்த ஐஸ்வர்யம் பெருகணும் அப்படின்னா நம்ம கையில எப்பவுமே மருதாணி வச்சுக்கிறது ரொம்பவே சிறப்பு அப்படின்றத பத்தி நீங்களே நிறைய வீடியோஸ் வந்து பேசியிருக்கீங்க இந்த மருதாணி வைக்கும் போது நம்ம கட்டாயம் கவனிக்க வேண்டிய விஷயங்கள் என்னெல்லாம் இருக்கு முதல்ல மருதாணி வைக்கிற நாள்ல இருந்து தொடங்குவோம் எந்த நாள்ல மருதாணி வைக்கும் போது நமக்கு ஐஸ்வர்யமா இருக்கும் மருதாணி வைக்கிற நாள்லேருந்து அப்படின்றதுனால நான் சொல்கிறேன் வேலைக்கிழமை அன்னைக்கு மருதாணி வச்சுக்கணும் வச்சோம்னா வெள்ளிக்கிழமை அன்னைக்கு நல்லாயிருக்கும் கரெக்டாக வேளக்கிழமை ஒரு நாள் முன்னாடி வச்சுக்கலாம் வெள்ளிக்கிழம அணிலேருந்து அது பிரைட்னஸ்ஸாக இருக்கும் நமக்கு அப்படி பண்ணுறது கரெக்டாக இருக்கும் வெள்ளிக்கிழமை பார்த்தோம்னா நம்ம பூஜைகள்லாம் செய்வோம் அதை அதை அந்த கோயிலுக்கெல்லாம் போவோம் அதனடி அடிப்படையில் சொல்கிறேன் ஆனால் ஒரே ஒரு முக்கியமான விஷயம் மருதாணி வைக்கிறதுக்கு எந்த ஒரு நாளும் கிழமையும் அவசியம் இல்லை ஆனால் நமக்கு ஒரு நாள் வேணும் அப்படின்னா நமக்கு இப்போ இது மாதிரி வேலைக்கிழமை வச்சோம்னா வெள்ளிக்கிழமை நம்ம பூஜைக்கு கோயிலுக்கு போகிறதுக்கு சௌரியமாக இருக்கும் ஏன்னா நான் சொல்லியிருப்பேன் மருதாணியை பற்றி முழுசாக நிறைய பேசினால் நான் மட்டும்தான் வரலாறு மதம் கொண்டு சொல்லியிருக்கேன் மருதாணி மருதவாசின்ற பெண் தான் இது அது எப்படி இறந்தாங்க யமதர்மன் யமன் தான் எல்லாரும் உயிரை எடுக்கிறதுன்னு நமக்கு நம்ம சொல்லுவோம் ஆனால் யமன் யார் உயிரும் எடுக்க மாட்டார் அவருடைய ஏஜென்ட்டுகள் ஆமாம் யமதூதர்கள்னு அவங்க தான் உயிர்கள்லாம் எடுக்கிறது யமனே நேராக போய் உயிரெடுக்கிறது ரெண்டே பேர் தான் ஒன்று வந்து மருத வாசனியை தான் அவர் உயிரெடுத்ததாகவும் இன்னொன்று மார்கன்டைன்னு சொல்லுவாள் அவரை எழுது போகும்போது தான் சிவபெருமான் உதச்சதாலாம் ஒரு கதை உண்டு மற்றபடி எதுவும் இல்லை அப்படி ஒரு பெரிய ஃபெஷல் பெற்றதான் மருத வாசினி அந்த மருத தான் மருதாணி இதுக்கு வந்து கணக்கே கிடையாது எப்போனாலும் வச்சுக்கலாம் ஆனால் வைக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணால் நம்ம நார்மலாக பார்த்தா வேலைன்னு வச்சு வெள்ளிக்கிழமிலேருந்து பயன்பாட்டில் வச்சுக்கலாம் அப்போ நம்ம இதை வச்சு இருக்கும்போது என்ன செய்யலாம் சாமி கும்புறதுக்கு பூஜை காரியங்களுக்கு நமக்கு வந்து சுப வேலைகளுக்கு சுப விஷயங்களுக்கு ஏதாவது ஒரு நல்லது நடக்கிற விஷயமாக போகிறோம் இல்லை ஒரு பண விஷயமா போகிறோம் ஒரு நகை எடுக்க போகிறோம்னா மருதாணி விஷயம் போகலாம் மறுதா முத நாளை நான் வச்சுக்கிட்டு போயிட்டு நல்ல செவந்த கையோடு நம்ம நகை எடுக்கிறோம் அப்படின்னா அந்த நகைக்கு வந்து ஒரு வளர்ச்சி இருக்கும்னு நம்ம படுற ஒரு விஷயம் அது ஏன்னா நிறைய நகைகளை எடுக்கும்போது எடுத்துடுவோம் அப்புறம் பார்த்தா பாதி நாளைக்கு அடமான தான் இருக்கும் அந்த மாதிரிலாம் இருக்காது அப்படின்னு ஏதோ ஒரு கடன் நம்ம வந்து கொடுக்க போகிறோம்னாலும் அதை மருதாணி வச்சு கொடுக்கலாம் கடன் வாங்க போகிறோம்னாலும் மருதாணி வச்சு வாங்கிக்கலாம் ஏன்னா சீக்கிரம் திரும்பி போகணும் அப்படிங்கிறதுக்கு மருதாணிங்கிறது ஒரு பெரிய ஐஸ்வர்யம் நம்ம கையில் எளிமையான செலவில் ஐஸ்வர்யத்தோட இருக்கிறது இப்போ மற்றதுக்கெல்லாம் கூட பெரிய விஷயம் இதுக்கு எல்லாமே ஈஸி தான் ஆனால் இது எல்லாம் நான் சொல்கிறேன் எந்த மருதாணி அப்படின்னா அரைச்சி வைக்கிற மருதாணி கோன் மருதாணி கோனில் என்னென்னா வைக்கலாம் அதுவும் மருதாணியுடைய பேஸ் தான் ஆனால் அதில் கெமிக்கலில் அதோடைய தன்மைன்றது மாறுது இல்லையா கெமிக்கல் கலந்துருப்பாங்க அந்த மாதிரிலாம் பண்ணும்போது அதுக்கு கொஞ்சம் வீரியம் கம்மியாகிடும் எப்போவுமே கெமிக்கலுக்கு சில இதெல்லாம் பாருங்கள் உடனே சாப்பிடும் போது அதோடைய விஷயம் வேறு அதை மருந்து போட்டு ஒரு பத்து நாள் கழித்து வச்சு சாப்பிடும் போது அதோடைய தன்மை வேறு தான் அதனால் நம்ம வந்து அரைச்ச மருதாணிக்கு நான் சொல்லக்கூடிய எல்லாமே உண்டு வழி இல்லைன்னா கோணம் வச்சுக்கலாம் அது ஒன்றும் இதுன்னு சொல்ல பவர் கம்மியாக இருக்கும் ஓகே மருதாணி கையில வைக்கும் போது பணப்புழக்கம் எப்பவுமே நமக்கு இருந்துட்டே இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க வைக்க வேண்டிய கிழமை சொன்னீங்க வியாழக்கிழமை வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு உகந்த நேரம் அப்படி ஏதாவது இருக்கு ராகு காலம் இல்லாத நேரம் தான் வேற ஒண்ணும் வேணாம் ராகு காலம் இருக்கு உகண்டா ராகு காலத்துல வைக்க கூடாது வைக்க கூடாது ராகு காலத்துல வைக்க வேண்டாம் ஏன் இல்ல பொதுவா வந்து சுபம் இது வந்து சுபம் தானே நான் தான் ஒன்று சொல்லுவேன் சுபம்னு வரும்போது ராகாலயம் இருக்கக்கூடாதுன்றதான் ஒரு கல்யாணம் வீட்டில் ஒரு நல்ல விசேஷம் ஒரு நல்ல பொருள் அப்போல்லாம் நகை வாங்கும் போதும் சரி அது கூட வேணாம் ஒரு டிவி நார்மலாக நான் சொல்கிறது அப்போல்லாம் இப்போல்லாம் அப்படியே மாறி போச்சு ஒரு டிவி வாங்கினோட நல்ல நாள் பார்த்து போய் வாங்குவாங்க சாதா ஒரு ரேடியோ வாங்கினா கூட அப்போல்லாம் நான் சொல்லக்கூடிய இப்படி வீட்டுக்கு தேவை அது கொஞ்சம் நல்ல விஷயம் அப்படின்னா அதை வந்து நாள் நட்சத்திரம் பார்த்து வாங்கின காலங்கள்லாம் இருந்தது இப்போலாம் கொஞ்சம் மாறி போச்சு முக்கியமானது நகைக்கு தான் இப்போ கொஞ்சம் பார்க்குறாங்க மற்றபடி எல்லாம் ஆக்சுவலாக எங்க நான் நான் சின்ன வயசுல சொல்றேன் அப்போ டிவி வந்து ஆண்டனா டைப்பு டிவி தான் டிவியை வச்சோம்னா ஒரு பெரிய மூணு கம்பி ஒன்பது கம்பின்னு இருக்கும் அது டிவி வந்துடுச்சு இப்போ இந்த ஆண்டனா போய் வாங்கிட்டு வரணும் அதுக்கு அந்த நல்ல நேரம் பார்த்தாங்க டிவி ஆண்டனா டைப்பு டிவிக்கெலாம் அது அது நம்ம பார்த்ததில்ல அது அது டிவி வாங்குற கடையில் சொன்னாங்க ஆண்டனா வாங்கும் போது நேரம் நல்ல நேரம் பார்த்து வாங்கிக்கிங்க அப்படி சொன்ன காலங்கள்லாம் இருந்து இன்னைக்கு அதெல்லாம் மாறிடுச்சு நிறைய மாற்றங்கள் அதனால் காலம் யமகண்டம் இது ரெண்டுமே சுபத்துக்கு சிறப்பு இல்லை இது மருதாணிங்கிறது ஒரு சுபம் அப்படிங்கிறதுனால தானே தவிர வேற ஒன்றும் தனிப்பட்ட ஒரு காரியம் இதுக்கு இதுக்கும் ஏதோ தனி பகை இல்லை தனியாக ஒரு கதை அதெல்லாம் எதுவும் கிடையாது அப்போ சந்திராஷ்டமம் அன்னைக்கு அதுவும் வைக்கக்கூடாது சந்திராஷ்டமம் அப்படின்றது அவங்கள பாதிக்கிறனால தானே அது ஒரு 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 நட்சத்திரக்காரங்க இருக்கிறாங்க அப்படின்னா அவங்கள பாதிக்கிறனால அன்னைக்கு இதை வச்சு நம்ம சரி பண்ணிக்கலாம் ஓ அதை வச்சா சரி பண்ணி சரி பண்ணிக்கலாம் நம்ம பாதிக்கிறோம்ல அப்படின்னும் போது இதை வச்சு அதோடைய ஸ்பீடை குறைச்சிக்கலாம் இது சுபம் அது அசுபம் அப்போ இது என்ன பண்ண சரி பண்ணிக்க முடியும் இவ்வளவுதான் அது சந்திராஷ்டம் வந்து தாராளமா வச்சுட்டு போயிடலாம் ஆனா சந்திராஷ்டம மணிக்க வச்சா நமக்கு வந்து அதனுடைய தாக்கம் நமக்கு அந்த மருதாணியை போற வரைக்கும் அழியிற வரைக்கும் இருக்கும்ன்ற மாதிரி இல்ல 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 இது அது அப்படி யோசிக்க வேணாம் அப்படி யோசிக்க தேவையில்லை இது வந்து அப்படின்னா இது இது வச்சாலுமே இது சுபம் தானே அப்போ அது வரும்போது அதோடைய வீரியத்தை அது குறைச்சு குறைச்சிதான் ஆகணும் அப்படிதான் எடுத்துக்கணும் ஓகே மருதாணி வைக்கும் போது வைக்க வேண்டிய திசை இந்த திசையில பார்த்து வைக்கணும் அப்படி ஏதாவது இருக்கா பொதுவாக வந்து இது சுப விஷயங்கள் போது வீட்டில் சுப விஷயங்கள்லாம் நம்ம செய்தோம்னா ரெண்டு விஷயம் ஒன்று பண்ணுவோம் ஒன்று நாமலாக பூஜை போட்டோம் அப்படின்னா சாமி எப்படி இருக்குதோ அந்த சாமிக்கு நேராக இப்போ நான் இப்படி இருக்கிறேன் கிழக்கு பார்த்து உட்காந்துக்கிறேன்னா எனக்கு நேராக சுப அந்த படையெல்லாம் வச்சுக்கோங்க பூஜை பண்ணுவாங்க இது சாமி ரூமில் பொதுவாக ஒரு பூஜையை போடுறாங்க வீட்டுக்கு வெளியில் அப்படின்னா அவங்க என்ன பண்ணுவாங்க தெரியுமா கிழக்கு பார்த்து போடுவாங்க வீட்டுக்குள்ளே மேற்க பார்த்து பண்ணுவாங்க ஏன்னா சாமி இருக்குது சாமிக்கு நேராக பண்ணணும் வீட்டுக்கு வெளியில் பொங்கல் வைக்கிறோம் அப்படி வச்சா கிழக்கு பார்த்து வச்சிருவாங்க இல்ல ஒரு படையல் பண்றோம் கிழக்கு பார்த்து ஒரு ஹோமம் பண்றாங்க அப்படின்னா அந்த ஹோமத்தோட செட்டப்லாம் பண்ணிட்டு கலசம் கிழக்கு பார்த்து வைப்பாங்க வாத்தியார்கள் அப்ப கிழக்கு திசைங்கிறத அம்சம்னு சொல்றோம் தோஷமற்ற திசை எது அப்படின்னா கிழக்கு திசை தான் அதனாலதான் ஒரு ஒரு ராசிக்காரங்களுக்கு இந்த பக்கம் வாசகால் வைக்கலாம் அந்த பக்கம் வாசகால் வைக்கலாம்னு சொல்லிருப்பாங்க சாஸ்திரத்துல குறிப்பிட்ட ராசிக்கு கிழக்கு வைக்கணும் ஆனா இதெல்லாம் உங்களுக்கு கிடைக்கலன்னா பொதுவா கிழக்கு வச்சுக்கணும் அப்போ கிழக்கு வந்து ஒரு ஜென்ரல் எல்லா கோயில்லையும் சுவாமி கிழக்கு பார்த்து தான் இருக்கும் பழனியில் மட்டும்தான் ஒரு மேற்கு பார்த்துருப்பார் சித்தர் கோயில் சித்தர் பண்ணதுனால அது ஒரு மாற்றங்கள் உண்டு மற்றபடி கிழக்கு தான் இதுக்கெல்லாம் சரியான ஒரு இடம் திசைன்னு எடுத்துன்னா கிழக்கு ஓகே ஸோ எவ்வளோ நாளைக்கு ஒரு தடவை நம்ம மருதாணி வச்சுக்கிட்டே இருக்கும்போது நம்முடைய செல்வ வளம் அதிகரிக்கும் அதாவது மா ஒரு திங்க ஒரு மாதத்தில் மூணு முறை வச்சுக்கணும் மாதம் மாதம் மூணு முறை அதை பயன்பாட்டில் வச்சுக்கலாம் அதுதான் சரியான ஒரு ஒரு விஷயம் ஆமா சும அப்புறம் இது வந்து பொதுவா சுமங்கலிகள் வைக்கிறது அப்புறம் கல்யாணம் ஆகாத பெண்கள் சுமங்கலிகள் வைக்கலாம் இவங்க கணவன் இறந்த பெண்கள் வைக்க கூடாது அப்படிங்கிற ஒரு ஒரு பார்வை இருக்கு ஆனா அது அவசியம் இல்லை தாராளமா வைக்கலாம் ஆனா இது வந்து ஒரு மங்களமான ஒரு விஷயம் எப்படி பூ போட்டு மாறி அப்படிங்கறது ஒன்னு ஒரு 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 வரைமுறை இருக்கு இல்லையா அதனால அத ஒதுக்கப்பட்டதா இருந்தது ஆனா அப்படி அவசியம் இல்ல இது ஒரு வகையான தனக்குண்டான ஒரு சுபமான ஒரு விஷயம் என்னும்போது தாராளமா கை அதாவது கணவனை இறந்த பெண்கள் தாராளமா வச்சுக்கலாம் வச்சுக்கிறது வச்சுக்காது அவங்களுடைய சூழல் ஆனா வச்சுக்கலாம் அப்படிங்கிறது ஒரு ஒரு ஆன்மீகத்துடைய ஒரு வார்த்தை ஆமா இந்த பூ குங்குமம் அப்படிங்கறது கணவனுக்கு அப்புறம் கிடையாது அதுக்கு முன்னாடி இருந்தே நம்ம பயன்படுத்தின ஒரு விஷயம் தான் ஆனா நான் ஒரு முரண்பாடா அதை சொல்லுவேன் அது பூவும் சரி குங்குமும் சரி கணவன் இறந்தவன உடனே இல்லாம கொஞ்ச நாள் கூட டைம் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் பயன்பாட்டு கொண்டு வந்தவங்க இளம் வயதாக வயசானந்தா ஓகே விருப்பம் ஒரு இளம் வயதா இருக்கிறவங்க அதை எடுக்கணும்னு அவசியம் இல்ல அது உங்கள ஒரு மங்களகரமா காட்டக்கூடிய ஒரு விஷயம் கடவுள்கிட்ட கிட்ட போய் நிக்கும்போது நம்ம வந்து ஒரு ஒரு இதா நிக்க வேண்டாம் அப்படிங்கற மாதிரி நான் ஒரு ஒரு மாற்றுபட்ட கருத்தா சொல்லுவேன் எப்படியாது நாம அதை ஒதுக்கி வைக்காம இது எல்லாமே நம்ம கணவனுக்கு முன்னாடியே பயன்படுத்த கணவன் இல்ல திருமாங்கலையத்தை கட்டுறோம் அப்படிங்கறது வேற அது அவர் வந்து குடுக்கிறாரு அது

அப்புறம் அவங்க அப்படியும் கொஞ்சம் நாள் கழிச்சு திரும்பி மெசேஜ் போட்டுருந்தாங்க இல்லைங்க மாதிரி எல்லாம் மருதாணியை அரைச்சி கொரியர் போட்டு விட்டேன் அவங்களுக்கு நீங்கள் இதை வச்சு வைங்க முதல்ல அப்படின்னு அதோட தவறு இல்லை அப்படின்னு முதல்ல அது ஐஸ்வர்யம் தனக்கான ஐஸ்வர்யம் அது அதை வச்சுக்கிறதுல ஒன்றும் தப்பு இல்லை இதுக்கும் கணவனுக்கும் சம்பந்தம் இல்லை ஒன்றும் இல்லை அவ்வளோதான் அது ஒரு மங்களகாரிய விட சுபம்ன்றது வேற மங்களங்கிறது வேற இது சுபம்

ஆண்கள் வந்து திருமண காலத்துல எல்லா சமூகத்தினரும் வைப்பாங்க சராசரியா கூட வைப்பாங்க மருதாணி அப்படிங்கறது நான் தான் சொன்னேன் எப்படி நம்ம வந்து உதாரணம் சொல்றோன்னே நம்ம நிறைய பேர் காலையில் எந்த குளிச்சுட்டு என்ன தலைக்கு எண்ணெய் தேய்ச்சிக்குவாங்க பவுடர் வச்சுக்குவாங்க பொட்டு வச்சுக்குவாங்க சில இதெல்லாம் ஒரு ஒரு செட்டப் ரெடி பண்ணிக்குவாங்க அதை சார்ந்ததான் தான் மருதாணி தன்னை அழகாக காட்டக்கூடிய ஒண்ணு அது பெண்களுக்கு ரொம்ப முக்கியம் ஆண்களும் தாராளமா வச்சுக்கலாம் அது வைக்கிறதுனால ஒரு தவறும் கிடையாது நெகட்டிவும் கிடையாது சில பேர் என்ன பொம்பளை மாதிரி வச்சுங்கிற அப்படின்னு கேட்பாங்களோன்னு யோசிக்கலாம் ஒன்னும் இல்ல இப்போ அப்படி சொன்னா சொல்லிட்டு போறேன் நமக்கு தேவை ஐஸ்வர்யம் தானே நான் அவ்வளவுதான் நமக்கு தேவை நீ பேசினே பேசிருப்பேன் என்கிட்ட ரெண்டு ரூபாய் யாரா நான் நீய்தான் வாங்கிக்க போற நீயும் தான் சோமா கூட இருக்க போற அத வந்து இப்படி பார்க்க வேண்டாம் நிறைய பேருக்கு இந்த இப்படி எல்லாம் வச்சுக்கிறதுக்கு கஷ்டமா இருக்குன்னா உள்ளங்கையில வரைக்கும் வச்சுக்கலாம் சோ வெளியில தெரிய ஒரு மாதிரி இருக்கும் அப்படின்னா உள்ளங்கையில ஆமா வச்சுக்கலாம் ஆண்களும் குழந்தைகள் கண்டிப்பா வைக்கலாம் பெண் குழந்தையாக ஆண் குழந்தை யார் வயசானவங்க கூட வச்சுக்கலாம் நான் சொல்லுவேன் இந்த பாத சனின்னு ஒண்ணு வரும் சனி இருக்குதான் அதுக்கு என்னன்னா பாதத்துல சனி பிடிக்கும் அப்படின்றது பொதுவா சனி கால் வழியா ஏறுவாருன்னு ஒரு ஒரு கதை உண்டு பாத சனி வந்து காலுக்கு ஆபத்து அப்போ இது ஆன்மீகம் சார்ந்த ஒரு நம்பிக்கை சரியா அப்போ இந்த அதே தான் நான் சொல்லுவேன் காலில் மருதாணி வச்சிரு அப்போது அதை வந்து அதோடைய வீரியத்தை குறைக்கும் அப்படிங்கிறது ஒரு உண்மையான ஒரு விஷயம் அது அதான் அப்போது வந்து இந்த மாதிரி பாதசனி காலங்களில் நான் சொல்கிறது சராசரி மக்கள் இல்லை கொஞ்சம் ஒரு மேல் மட்டத்தில் இருந்தாங்க இல்லையா அப்போ அவங்கெல்லாம் ஜோதிடரோட ஒரு ஆலோசனையிலே இருப்பாங்க ஒரு மேல் மட்டத்தில் இருக்கும் இல்லை ஒரு ஆன்மீகவாதிகளோட ஒரு ஆலோசனையிலே இருப்பாங்க இல்லை ஒரு கோயிலில் பெரிய குருக்களுடைய ஆலோசனையே இருப்பாங்க அப்படி அவங்க என்ன பண்ணுவாங்க பாதத்தில் வந்து மருதாணி வச்சுக்கலாம் அப்படின்ற ஒரு வழக்கம் இருந்தது அது பண்ணோம்னா பாத சனி வந்து நமக்கு அதோடைய வீரியத்தை குறைக்கும் பாதத்தில் வரக்கூடிய ஆபத்தை குறைக்கும் எப்படி பாத சனி வந்து ஒரு ஆன்மீக நம்பிக்கையோ மருதாணியும் ஒரு ஆன்மீக நம்பிக்கை ஆராய்ச்சி போகக்கூடாது அதில் அவ்வளோதான் அப்போ அதை வச்சா காலில் அடிபடாதா அப்படிலாம் கேட்கக்கூடாது பாதசனினால் அடிபடும் ஒன்னு இருக்குது அப்படின்னா இதை வச்சா அது மாறும்

டைம் பார்த்தா தெரியாது இப்போது இது இது என் உடம்புல வந்த ஒரு இயற்கையான பிரச்சனை இது இவ்வளோ தான் இதுக்காக நான் இப்படியே இருக்க முடியுமா இதுக்கு பரிகாரம் வேணும்னு ஆசைப்பட்டேன் ஆன்மீக ரீதியில் எடுத்தால் அது பரிகாரம் நம்ம மருத்துவ ரீதியில் போனோம்னா அப்போ இதுக்கான யாருன்னு கேட்டால் ஒரு கண்டாக்டரை போய் பாருங்க நாங்கள் கண்டாக்டரை போனால் அவர் செக் பண்ணிவிட்டு எல்லாப்போ உங்களுக்கு கொஞ்சம் இந்த வயசு ஏறினதுனால இது ஆகும் தான் சரி இதுக்கு என்ன பண்ணலாம் ஒரு கண்ணாடி போட்டுக்கலாம் அப்படின்னாரு அப்புறம் அதுக்கான எழுதி கொடுத்தா கண்ணாடி போய் போட்டோம் இதுக்கு இப்போ நான் இப்போ வந்து எனக்கு கிட்ட தெரியுது கண்ணாடி காட்டினா போய்டும் இதுக்கு பேர் தான் பரிகாரம் அதாவது நமக்கு இப்படி தான் ஆகி போச்சு அதை தகுந்த வல்லுநர்கிட்ட போய் கேட்கும் போது அவங்க ஒரு ஆல்டர்னேட் பண்ணி தராங்க நிரந்தர சொல்யூஷன் கிடையாது ஆனா இது ஆனால் ஒரு ஆல்டர்னேட்டு இந்த ஆல்டர்னேட்டை பயன்படுத்தின ஒன்று எனக்கு என்ன ஆகிடுச்சுன்னா கண்ணு கொஞ்சம் கிட்ட தெரிய ஆரம்பிச்சிருச்சு இதை கரெக்டாக மாறுதானா இதுக்கு பேர் தான் இதே மாதிரி தான் நம்மளுடைய ஆன்மீகன் வரும்போது ஒருத்தருக்கு ஒரு பிரச்சனைன்னு வந்தால் அதுக்கு இப்படி ஒரு பூஜை பண்ணால் சரியாகும்னு சொல்லுன்னால் அதை நம்ம செய்கிறோம் நம்பிக்கை அடிப்படை இதை செய்யும் போது கண்டிப்பாக மாற்றம் உண்டு அதனால் பரிகாரங்கள் அப்படிங்கிறது உலகத்தில் உண்மையான ஒன்று எங்களுடைய நேர்களுக்காக மருதாணி எந்த நாட்கள்ல வைக்கும் போது ஐஸ்வர்யம் பெருகும் செல்வ வளம் பெருகும் நம்ம எந்த நாட்கள்ல வைக்கலாம் எந்த நேரத்துல வைக்கலாம் அப்படின்றத பத்தி தெளிவான விளக்கம் கொடுத்தீங்க ரொம்ப நன்றி நன்றி வணக்கம் வாழ்க்கை இந்த யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் அப்பதான் அடுத்தடுத்த நிகழ்ச்சிக்கான நோட்டிபிகேஷன் உடனே வந்து சேரும்